இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு லூக்கா நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 29லிருந்து 32 வரை உள்ள இறைவார்த்தைகள் தரப்பட்டிருக்கின்றது. ஆண்டவர் இயேசுவினிடத்தில் அவர் மானிட மகன் என்பதை அடையாளப்படுத்த அற்புதங்களை, அதிசயங்களை, அருள் அடையாளத்தை எதிர்பார்க்கிறார்கள். எனவே ஆண்டவர் அவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை விட சிறந்ததொரு அடையாளம் காண்பிக்கப்பட மாட்டாது என்று குறிப்பிடுகிறார். யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாய் இருந்ததைப் போல மானிட மகனாகிய நான் இந்த தலைமுறையினருக்கு, உலகத்தார் அனைவருக்கும் அடையாளமாக இருக்கிறேன் என்று இயேசு குறிப்பிடுகிறார். யோனா நினிவே மக்களுக்கு எப்படிப்பட்ட அடையாளமாக இருந்தார்? இரண்டு விதத்தில் அவருடைய அடையாளம் வெளிப்பட்டது. ஒன்று, இறை வார்த்தையை எடுத்துச் சொல்லி நினிவே மக்களை கண்டித்து கடவுள் பக்கம் அழைத்து வந்ததினால். எனவே இறை வார்த்தைக்கு அவர் அடையாளமாக இருந்தார். இரண்டாவதாக, ஆண்டவர் இயேசு தன்னுடைய பாடுகளினால், தன்னுடைய உயிர்ப்பினால் இந்த உலகத்தை மீட்டெடுக்கப் போகிறார் என்பதை முன்கூட்டியே யோனா மீனினுடைய வயிற்றிலே 3 நாட்கள் இருந்தார் என்பதிலிருந்து இந்த உலகம் அறிந்து கொள்ள அவர் வழி செய்தார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில இந்த இரண்டு அடையாளங்களும் இன்றைக்கு நமக்கும் காண்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இறைவனுடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நமக்கு காதுகளிலே கேட்கும்படி ஒலிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நினிவே மக்கள் இறைவனுடைய கண்டிப்பான அந்த வார்த்தைகளை கேட்டு அரசன் முதல் ஆண்டி வரை எல்லாரும் சாம்பலுடை உடுத்தி தவம் இருந்தார்கள். அவர்களுக்கு கொண்டு வருவதாக இருந்த தண்டனையை ஆண்டவர் கொண்டு வராமல் தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டார், அவர்களை மன்னித்தார். அன்பானவர்களே, ஆண்டவருடைய எச்சரிக்கையான வார்த்தைகள் இன்றைக்கு நம்மையும் நோக்கி வருகிறது. இந்த தவக்காலம் அதற்கு வழி செய்கிறது. நினிவே மக்களைப் போல நம் வாழ்வு புது படைப்பாக மாற இறைவனின் வார்த்தைகளை நாம் இந்த நாட்களில் கைகளிலே எடுப்போம். இறை வார்த்தையை நாம் மனதார கேட்போம். அதை வாழ்வாக்க முயற்சி செய்வோம். இரண்டாவதாக, ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்புக்கு அடையாளமாக யோனா திகழ்ந்தார். இந்த தவக்காலத்திலே நாம் மேற்கொள்ளுகின்ற பகிர்வு, தான தர்மங்கள், துன்பங்களை ஏற்றுக்கொள்வது, நோன்பு, இவைகள் எல்லாமே நமக்கு உயிர்ப்பை பெற்றுத்தரும் என்கிற நம்பிக்கையில நாம் கடைபிடிக்க வேண்டியவை. காரணம், இவைகளையெல்லாம் நாம் கடைபிடிக்கிற பொழுது வாழ்க்கையில் துன்பம் இருக்கும், வேதனைகள் இருக்கும், நோய்கள் நம்மை தாக்கும், நம்மிடம் உள்ளதையெல்லாம் இழக்கக்கூட நேரிடும். ஆனால் உயிர்ப்பு என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும்.
யோனா அதை முன்குறித்து நினிவே மக்களுக்கு காண்பித்தார். இயேசு வரலாற்றிலே உண்மையாகவே அதை வாழ்ந்து நமக்கு முன்மாதிரி காட்டியிருக்கிறார். நமக்கும் உயிர்த்தெழுதலிலே பங்கு உண்டு. எங்கள் அன்பின் ஆண்டவரே, யோனா இறைவாக்கினர் இறை வார்த்தைக்கும் உயிர்த்தெழுதலுக்கும் அடையாளமாய் இருந்ததைப் போல ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலும் உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் முக்கியத்துவம் தர, நாங்களும் உம்முடைய வார்த்தைகளை பிறருக்கு எங்கள் செயல்களின் வழியாய் காண்பிப்பதன் வழியாக உமக்கு சான்று பகர செய்தருளும். வாழ்வில் நாங்கள் சந்திக்கின்ற எல்லா துன்பங்களும் சிலுவைகளை போன்ற வேதனைகளும் எங்களுக்கும் உயிர்த்தெழுதலை தரும் என்கிற நம்பிக்கையில் நாங்கள் வீறுநடை போடச் செய்தருளும். நாங்கள் உமக்கு அடையாளங்களாய் இந்த உலகத்தில் வாழச் செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.